ராஜா ராஜா கவிதைக்கு கண்ணதாசன் பெருந்தலைவர் காமராஜரின் வாக்கு இது நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை என்ற நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்று கண்ணதாசனே அறிவித்தார் கண்ணதாசன் என்றால் கண்ணனுக்கு தாசன் என்று அர்த்தம் அல்ல அழகான கண்களை பற்றி வர்ணிப்பதிலும் வர்ணிக்கப்பட்டதை படைப்பதிலும் ஆசை அதிகம் அதனால் இந்த பெயரை வைத்துக் கொண்டேன் என்பது அவரே அளித்த விளக்கம் பெற்றோர் வைத்த பெயர் இன்னொரு குடும்பத்துக்கு ரூபாய்க்கு ஏழாயிரத்து கண்ணதாசன் அந்த வீட்டில் அவர் பெயர் நாராயணன் கலங்க உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே என்று கண்ணியின் காதலியில் கவிஞர் எழுதியது முதல் பாட்டு மூன்றாம் பிறையில் வந்த கண்ணே கலைமானே கவிஞரின் கடைசி பாட்டு எப்போதும் மஞ்சள் பட்டு சட்டை வேட்டி அணிந்திருப்பார் திடீரென்று கழுத்து கைகளில் நகைகள் மின்னும் திடீரென்று காணாமல் போய்விடும் பள்ளிக்கூடத்திற்கு போயிருக்கு என்று அவை அடகு வைக்கப்பட்டிருப்பதை சொல்வார் மயிலாப்பூர் உட்லாண்ட்ஸ் ஹோட்டல் அபிராமபுரம் கவிதா ஹோட்டல் இரண்டும் தான் கவிஞருக்கு பிடித்த இடங்கள் பெரும்பாலான பாடல்கள் பிறந்தது இங்குதான் வெளியூர் என்றால் பெங்களூர் உட்லாண்ட் வேட்டியின் ஓரத்தை பிடித்துக்கொண்டு கொண்டு அறைக்குள் நடந்தபடி பாடல்களின் வரிகளை சொல்வார் நடந்து கொண்டே இருந்தால் தான் சிந்தனை துளிர்க்கும் கவிதை வரிகள் சொல்லும் போது செருப்பு அணிய மாட்டார் கொஞ்சம் மது சிந்தனைகள் சுறுசுறுப்படைவது வழக்கம் அதே போல் இன்ப விளையாட்டில் எனக்கு ஆசை உண்டென்றாலும் சிந்திக்கிற நேரத்தில் ரதியே வந்தாலும் திரும்பி பார்க்க மாட்டேன் என்பது கவிஞரின் வாக்கு மூலம் முத்தான முத்தல்லவோ பாட்டைத்தான் மிக குறைவான நேரத்திற்குள் அதாவது பத்து நிமிடத்திற்குள் எழுதி முடித்தார் அதிக நாட்களுக்கு அவரால் எழுத முடியாமல் இழுத்தது நெஞ்சம் மறப்பதில்லை அது நினைவை இழக்கவில்லை என்ற பாடல் கண்ணதாசன் அடிக்கடி கேட்கும் பாடல் திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமான் நாராயணா தனக்கு பிடித்த பாடலாக என்னடா பொல்லாத வாழ்க்கை சம்சாரம் என்பது வீணை ஆகிய இரண்டையும் சொல்லியிருக்கிறார் கண்ணதாசனுக்கு பிடித்த இலக்கியம் கம்பராமாயணம் நான் பாடல் ஏற்றும் சக்தியை பெற்றதே அதிலிருந்துதான் என்பார் காமராசர் வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுக்க விரும்பினார் சில காட்சிகளை எடுத்தார் ஆனால் முற்று பெறவில்லை ஆரம்ப காலத்தில் வேலை எதுவும் கிடைக்காததால் சந்திரமோகன் என்று பெயர் மாற்றிக்கொண்டு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடியிருக்கிறார் பிற்காலத்தில் பராசக்தி ரத்ததிலகம் திலகம் சூரியகாந்தி உள்ளிட்ட படங்களில் நடித்தும் இருக்கிறார் முதல் மனைவி பெயர் பொன்னம்மா அடுத்த ஆண்டே பார்வதி என்பவரை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார் இவர்களுக்கு தலா ஏழு குழந்தைகள் ஐம்பது வயதில் வள்ளியம்மையை திருமணம் செய்தார் இவர்களுக்கு பிறந்தவர்தான் விசாலி மொத்தம் பதினைந்து பிள்ளைகள் படுக்கை அறையில் வைத்திருந்த ஒரே படம் கிருஷ்ணர் வெளிநாடு போவதாக இருந்தால் சண்டை சின்னப்பதேவர் வீட்டுக்கு போய் அவர் பூஜை அறையில் இருக்கும் முருகனை வணங்கிவிட்டு தான் செல்வார் கண்ணதாசன் இறந்து விட்டார் என்று இவரே பலருக்கும் போன் போட்டு வதந்தியை கிளப்பி வீடு தேடி வரும் பலரும் அழுது கூடிவிட பிறகு இவரே முன்னால் தோன்றி சிரித்த சம்பவம் நடந்திருக்கிறது உங்கள் புத்தகங்கள் அனைத்தையும் படிக்கும் ஒருவனுக்கு உங்களது புத்திமதி என்ன என்று கேட்டபோது அவர் சொன்ன பதில் புத்தகங்களை பின்பற்றுங்கள் அதன் ஆசிரியரை பின்பற்றாதீர்கள் தன்னுடைய பலவீனங்களை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு சுயவரலாறு எழுதியவர் வனவாசம் மனவாசம் இரண்டும் ஒருவன் எப்படி வாழக்கூடாது என்பதற்கான உதாரணங்கள் என்றார் காமராசர் அண்ணா எம்ஜிஆர் கருணாநிதி ஆகிய நான்கு பேரையும் அதிகமாக பாராட்டியவரும் திட்டியவரும் இவரே ஈவிகே சம்பத் ஜெயகாந்தன் சோ பழநெடுமாறன் ஆகிய நான்கு பேரும் அரசியல் ரீதியாக நெருக்கமான நண்பர்கள் கவிஞரின் தோரணையை விட அரசனின் தோரணை கவிஞரிடம் அதிகமாக இருக்கும் என்பார் ஜெயகாந்தன் திருமகள் திரையொளி மேதாவி சண்டமாருதம் ஆகியவை இவர் வேலை பார்த்த பத்திரிகைகள் தென்றல் தென்றல் திரை முல்லை கடிதம் கண்ணதாசன் ஆகியவை இவரே நடத்தியவை திருகோஷ்டியூர் தொகுதியில் முதல் தடவை நின்றார் தோற்றார் அதன் பிறகு தேர்தலில் நிற்கவே இல்லை எனக்கு சரிவராது என்றார் குடிப்பதும் தவறுக்கென்றே தங்களை ஒப்பு கொடுத்து விட்ட பெண்களுடன் ஈடுபடுவதும் ஒரு தனிமனிதன் தன் உடல்நிலைக்கும் வசதிக்கும் ஏற்ப செய்யும் தவறுகளே தவிர அதனால் சமுதாயத்தின் எந்த அங்கமும் பாதிக்கப்படுவதில்லை என்று தனது தவறுகளுக்கு வெளிப்படையான விளக்கம் அளித்து டாடா பிர்லாவை போல சம்பாதித்து ஊதாரியை போல செலவழித்து பல நேரங்களில் பிச்சைக்காரனை போல இயங்கி நிற்கும் வாழ்க்கைதான் என்னுடையது என்பது அவர் அளித்த வாக்கு மூலம் தான் வழக்கமாக படுத்துறங்கும் கருங்காலி மரத்தில் செய்யப்பட்ட கட்டிலுடன் தன்னை எரிக்க வேண்டும் என்பது கண்ணதாசனின் கடைசி விருப்பம் அச்சம் என்பது மடமையடா சரவணப் பொய்கையில் நீராடி மலர்ந்தும் மலராத போனால் போகட்டும் போடா கொடி அசைந்ததும் உன்னை சொல்லி குற்றமில்லை கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் எங்கிருந்தாலும் வாழ்க அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் சட்டி சுட்டதடா கை விட்டதடா ஆகிய பத்து பாடல்களும் தமிழ் வாழும் காலம் முழுவதும் இருக்கும் காவியங்கள் தன்னுடைய இறப்புக்கு ஆண்டுகளுக்கு முன்பே தனக்குத்தானே இரங்கற்பா எழுதி வைத்துக் கொண்டார் அதன் கடைசி வரி இப்படி முடியும் ஏற்றிய செந்தியே நீ எரிவதிலும் ஏற்றிய செந்தியே நீ எரிவதிலும் அவன் பாட்டை எழுந்து பாடு அவன் பாட்டை எழுந்து பாடு